வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்தியாவை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்தையும் உலுக்கி எடுத்திருக்கிறது கொல்கத்தாவில் அந்த டாக்டருக்கு ஏற்பட்ட அந்த பரிதாபகரமான நிலைமை. 28லேருந்து 31 வயசு இருக்கும் அவங்களுக்கு, அந்த பிஜி ட்ரெயினி டாக்டருக்கு. அவங்கள சஞ்சய் ராய் அப்படின்ற ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொன்ன விஷயம் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவன் மட்டும்தான் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவனா இல்லை வேற யாரா இருக்காங்கன்னு விசாரணை இன்னும் பெருசாக போயிட்டு இருக்குங்க. சம்பவம் நடந்தது இந்த கல்கட்டாவில் இருக்க RG Kar medical college and hospital இருக்குல்ல, இந்த பகுதியில் தான். இந்த நேரத்தில் சில தகவல்கள் தெரிய வந்திருக்கு மக்கள். ஒரு மாதிரி நம்ம ஈரக்கோலையவே நடுங்க வச்சிரும் அப்பேற்பட்ட தகவல்கள் ஒன்று ஒன்றும். ஏன்னா அந்த கொல்லப்பட்டவங்களோட பிரேத பரிசோதனை அறிக்கை இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் பண்ண மாதிரியே தெரியலையே, இவ்வளோ காட்டு மிராண்டித்தனமாக நடந்துட்டு இருக்கானுங்க. இயற்கைக்கு முரணாக ஒருத்தன் ஒரு பொண்ணுக்கிட்ட நடந்துக்கிட்ட எப்படி இருக்குமோ அதை விட மோசமாக இருக்குது. அவள் என்ன மைண்ட் செட்டில் இருந்தானே தெரில, எத்தனை பேர் பண்ணியிருப்பான்னு தெரிலன்ற மாதிரி தான் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படி என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்கான்னு சொல்கிற மக்கள் இதுக்கப்புறம் உச்சகட்டமாக மனவேதனை கொடுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஆக்சுவலாக அந்த சஞ்சய் இருக்கால, இவன் ஒரு பாக்ஸரான். கடந்த 2019 வருஷம் கொல்கத்தா போலீஸ் இருக்குல்ல, இதில் வாலண்டியராக உள்ளே வந்திருக்கான். உள்ளே வந்த பிற்பாடு என்ன ஆகும், இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய கிடைக்கும் பார்த்தீங்களா. டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஒவ்வொரு அதிகாரிகளையும் ஃபுல்லாக பேசி பேசி அவங்கள கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிறது. இந்த மூத்த போலீஸ் அதிகாரிகளோடு ரொம்ப நெருக்கமாங்க இவன். அதனாலே லோக்கலில் ஏதாவது வேலையை அவன் பார்த்தா கூட இவனை காப்பாற்றி விடுறதுக்கும் சில பேர் இருந்ததா சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு அங்கேருந்து வர தகவல்கள். இதெல்லாம் தாண்டி கல்கட்டா போலீஸ் நல வாரியம் இருக்குல்ல, இதில் உறுப்பினராக கூட உள்ளே போயிருக்கான். இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸாக இருந்திருக்கா அவங்க. இப்போ ஏற்பட்ட இவன் தான் இந்த கொலைக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணிருக்கிறது காரணம்னு இப்போதைக்கு போலீஸார் ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை சார்ந்த சில விஷயங்கள் சொல்கிறனால அதை இப்போ சொல்கிறேங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா என்னப்பா மனுஷன் இவ அப்படின்னு நீங்களே மனசு வெறுத்து போவீங்க. அந்த பொண்ணோட தைராய்டு குருத்தெலும்பு இருக்குல்ல, அது உடஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் மேலே அந்த பொண்ணோட கண்களில் வரைக்கும் ரத்தங்க. இதையும் தாண்டி கழுத்து நெரிச்சது, இது கொலை பண்ணுறதுக்கு மட்டும் நெரிச்ச மாதிரி தெரியல, அவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தியிருக்கான் அந்த பொண்ணை. உடம்புல பல இடங்கள்ல ரத்த காயம், ஒரு சில இடங்கள்ல ரொம்ப ஹார்ஷான காயங்கள் இருக்குது. ஒருவேளை பாக்ஸர்னாலே என்னவோ அதுக்கான பவர் இருக்கும்ல, அது எங்கே போய் காமிச்சிருக்கான் பார்த்தீங்களா. ஒரு சரியான ஆம்பளை பையன்றது பெண்களை காப்பாற்றுறதை சார்ந்து குறிப்பிடுற வார்த்தை போதும். இவனெல்லாம் ஆம்பளைன்னு சொல்றது எனக்கே வெக்கமாக தாங்க இருக்கு. இந்த ஒரு கொலை சார்ந்து போலீஸாருக்கு இன்னொரு சந்தேகமாக வளர்த்துருக்கு. அதாவது அந்த கொல்லப்பட்ட பெண்ணோட பிரேத பரிசோதனை முடிவை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க இறந்த பிற்பாடும் கூட இவன் உடலுறவு வச்சிருந்திருக்கலாம்னு அடுத்த கட்ட ஸ்பெகுலேஷன் முன்வைக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு வெறி பிடிச்சவனா இருந்திருப்பான் பாருங்க. இவனோட செல்போன் ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்களாம். முழுக்க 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 எந்த அளவுக்கு காம கொடூர இவன்றது அதை பார்த்து தெரிஞ்சிருக்கு. இவனுக்கு திருமணம் ஆயிடுச்சா சொல்லி விசாரிச்சிருக்காங்க. அப்போ 1 2 இல்லைங்க, 4 முறை திருமணம் நடந்திருக்கான்.
அந்த 4 மனைவிகளில் ஒருத்தவங்க கூட அவங்க கூட இல்லையா. ஏன்னா இவன் கொடுத்த அந்த டார்ச்சரில் அப்போ எவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணியிருப்பான் பாருங்க. 4 பேருமே இவனை விட்டு போனா போதுன்னு தெரிச்சு ஓடி இருக்காங்க. அப்பேற்பட்ட வெறி பிடிச்சவனா. இதெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய சந்தேகம் சிபிஐ வட்டாரத்தில் இப்போ எழுந்திருக்குங்க. அது என்னன்னா, இவன் ஒருத்த மட்டும் இதை செஞ்சிருக்க வாய்ப்பில்லை, கண்டிப்பாக அவன் கூட வேற யாரா இருந்திருக்கணும். ஆனால் அந்த ஃபுட்டேஜில் எதுவுமே பெருசாக காட்சிகள் பதிவாகலைன்னா இந்த கேஸ் இன்னும் வேற ரூட்டில் பயணித்து போகணும்னு தான் அவங்க சந்தேகிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காகனா, அந்த கொல்லப்பட்ட பெண் இருக்காங்களே, அவங்களோட உடலுக்குள்ள 100 கிராமுக்கு மேலே திரவத்தை எடுத்திருக்காங்க. அதாவது புரிஞ்சிருக்கும் நம்புறவங்களுக்கு, இந்த ஸ்பெர்முங்க இவ்வளோ ஸ்பெர்ம்லாம் ஒருத்தரால் பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ அங்கே எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? 5 பேரா, 6 பேரா, 8 பேரா, 10 பேரா? இது வரைக்கும் தெரில மக்களே, கடவுளுக்கு தான் வெளிச்சம். இந்த பொண்ணோட வேதனைலாம் நினச்சி கூட பார்க்க முடியல, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வழக்கு சிபிஐ வசம் போனப்ப சில பேர் எதிர்மறையாக விமர்சனம் பண்ணாங்க. இது ஒரு வழக்கட்டு என்னங்க சிபிஐ வரைக்கும் கொண்டு போறீங்க, ஒருத்தன் தானே கல்பிட்டு மாட்டிக்கிட்டால அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது போல் டேட்டாவெல்லாம் பார்க்குறப்ப விஷயம் சாதாரண விஷயமா தெரில. இந்த பயிற்சி பெண் டாக்டருக்கு இது போல நிலைமை ஏற்பட்டதும் நாடு முழுக்க டாக்டர்ஸ் அண்ட் சுகாதாரத்துறையில் இருக்க எல்லாருமே ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த ஃபோடா இருக்குல்ல, இந்த federation of resident doctors association, இவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஸ்ட்ரைக்கை பண்ண போயிட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரை நேரில் கூப்பிட்டு பேசிட்டாப்புல, இது போல் நீங்கள் கேட்குறீங்களா அந்த விஷயத்தை நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன விஷயம்? அந்த சட்டம் இந்தியாவில் முழுக்க முழுக்க அமலாகும் பட்சத்தில் டாக்டர்ஸ் அண்ட் சுகாதாரத்துறை ஊழியர்கள், இந்த செவிலியர்கள் முதற்கொண்டு சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் எல்லாரும் சேர்த்தா சொல்கிறேன், அவங்களுக்கு எந்த அளவு பாதுகாப்பு ஏற்படும், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் மக்களே. அதுக்கு முன்னாடி சில முக்கியமான புள்ளி விவரங்களை உங்ககிட்ட சமர்ப்பிச்சிடுறேன். ஐஎம்ஏ இருக்குல்ல, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன், இவங்களோட புள்ளி விவர தகவல் படி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபஷனாலேயே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உட்படுவாங்களே டாக்டர்ஸ், அவங்களோட பர்சன்டேஜ் மட்டுமே 82.7%. அப்போ மிச்சம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ப்ரொஃபஷனால ஸ்ட்ரெஸ்ஸை பெருசாக எடுக்காமல் இருக்காங்க. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸே இல்லைன்னு சொல்ல முடியாது, பெருசாக எடுக்காமல் இருக்காங்க. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸை பெருசாக எடுக்கிறவங்க இத்தனை பேர். அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நம்மளை ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள நாம் அப்படி பார்க்கலையே. கிட்டத்தட்ட 62.8% வரைக்கும் இந்த வயலன்ஸ் இருக்குல்ல, இதனால் பயப்படுற டாக்டர்ஸ் இருக்காங்களாம். எங்கே அந்த பேஷண்ட்ஸை நம்மளை அடிச்சிட போகிறாங்களோ, பேஷண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸ் அடிச்சிட போகிறாங்களோ, ரோட்டில் நடந்து போகிறப்ப எவனா ரவுடி வழிமறிச்சு டாக்டர் சொல்லி அடிப்பானுங்களோ, இது போல் வயலன்ஸ் சார்ந்த பயத்திலேயே 62.8% டாக்டர்ஸ். இதெல்லாம் தாண்டி violence as a major source of their stress, violence தாங்க நிறைய டாக்டர்ஸோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு பிரதான காரணமாக இருக்குன்னு 46.3% பேர் இதுக்குள்ளே வராங்க. அதாவது மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு இங்கே பாதுகாப்பு கிடையாதுன்றதான் இந்த நம்பர்ஸ் மூலமாக தெளிவாக நம்மளுக்கு தெரியுது. Not only doctors, ஹாஸ்பிட்டலில் சர்வ் பண்ணுற எல்லாரையுமே நீங்கள் இதுக்குள்ளே பொருத்தி பார்க்க முடியும். சில டாக்டர்ஸ்க்கு அடி உதை விழுந்த நிகழ்வுகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நம்புறேன். கொரோனா டைம்லாம் நிறைய நடந்துச்சு. அது தடுப்பூசி போட ஒரு டாக்டரே துரத்தி துரத்தி அடிச்சாங்க பல இடங்களில், அதெல்லாம் பார்த்துருந்தோம். அந்த அளவுக்கு மக்களுக்கு அவேர்னஸும் கிடையாது, அதை டாக்டர் சொல்லி புரிய வைக்கிறான்னா அதை கேட்டு புரிஞ்சுக்கிற பக்குவமும் கிடையாது. இந்த வயலன்ஸ் அகேன்ஸ்ட் டாக்டர்ஸ் இருக்குல்ல, இதுக்கான சில காரணங்களை சொல்கிறேன். அதில் மொதல் காரணம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ். அதாவது இவ்வளோ வருஷம் படித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் டாக்டர்னு ஒருத்தவங்க வராங்க. இந்த பேஷண்ட்ஸ்லாம் அவங்க சொல்கிறத ஃபுல்லாக எடுத்துக்க மாட்றாங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியுன்ற மாதிரி 4 விஷயத்தை கூகுள் பண்ணிட்டு இதுதான் ஃபேக்ட், நீ இதை சொல்லி எதிர்பார்ப்பாங்க டாக்டர்ஸ் கிட்ட. சரிட்டு டாக்டர் எதனா சொல்ல போயிட்டு அது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதுக்கப்புறம் டாக்டரை போட்டு பொழக்கிறத சில பேர் வாடிக்கை வச்சிருக்காங்க. ரெண்டாவதா மிஸ்பிளேஸ்டு பிளேமுங்க. அதாவது எல்லா உயிர்களையும் காப்பாற்றிட முடியாது, இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் டாக்டர்ஸால். அப்படி ஏதாவது உயிர் தப்பி படிச்சு போகுது அப்படின்னா அதுக்கும் டாக்டர் தான் காரணம் கை காமிச்சு அவரை போட்டு வெளுத்து விடுறது, இந்த பிளேமை மொத்தமாக அவங்க மேலே இறக்கிறது. அடுத்ததா நெகட்டிவ் போர்ட்ரேயல்ஸ் ஆஃப் டாக்டர்ஸ். டாக்டர்ஸ்னாலே இப்படி தான் அப்படின்னு மோசமான ஒரு முத்திரை இருக்குல்ல, அதை குத்துறாங்க. அதாவது எந்த துறையிலங்க நீங்கள் தப்பே நடக்காமல் இருக்குன்னு நம்புறீங்க? எல்லா துறையிலும் நடக்கும், மருத்துவத்துறையிலையும் நடக்கும். அந்த எரர் இருக்க தான் செய்யும். அந்த எரருக்கு ஒட்டுமொத்த டாக்டர்ஸையும் கை காமிச்சு அந்த ஹாஸ்பிட்டலில் ஒருத்தரை கொன்னீங்களே, அப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் செத்ததுக்கும் டாக்டர்ஸ் தான் காரணம், அங்கே ஒருத்தர் சாவறதுக்கும் டாக்டர்ஸ் தான் காரணம்னு மொத்தமாக எல்லாரும் கை காட்டுறது. என்னோட உயிரை காப்பாற்றணும் டாக்டர் தான். ஏன்னா நான் கிட்டத்தட்ட காலி நினச்சிட்டு இருந்தேன், அப்போ காப்பாற்றினாங்க. ஸோ எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது நல்லா தெளிவாக விட்டு கொடுக்க முடியாமல் பேச முடியுது டாக்டர்ஸ்க்காக. இது போல் அனுபவம் பல பேருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சில பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் உயிரோடு இருந்து பார்க்கறதுக்கும் டாக்டர்ஸ் பல பேர் காரணமாக இருந்திருக்கலாம். நாலாவதா sensationalised reports of patient death. ஒரு பேஷண்ட்டை உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அதில் சில சர்ச்சைகள் கிளம்பும் பாருங்க, அதை மொத்தமாக வந்து நிற்கிற இடம் டாக்டர்ஸ் கிட்ட தான் இருக்கும். கடைசியில் அவங்க பலிகடாவாக்கப்படுவாங்க. அஞ்சாவதா high patient load and long working hours. Doctors கிட்ட போயிட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் வரைக்கும் சர்வீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேளுங்க. எக்ஸாக்டாக ஒரு டைம் அவங்களால சொல்லவே முடியாது. சில நேரம் 8 மணி நேரம்னுவாங்க, சில நேரம் 12 மணி நேரம் ஆகும். சில நேரம் கேஸ் நிறைய வர ஆரம்பித்தாலோ இல்லை எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏற்பட்டாலோ 23 மணி நேரம்லாம் வேலை பார்த்துருக்காங்க. 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு 23 மணி நேரம் வேலை பார்த்துருக்காங்க. இந்த அளவுக்கு டாக்டர்ஸ் பல பேர் இருக்காங்க. அதுவும் நிறைய நோயாளிகள் வர ஆரம்பிச்சிட்டா முடிஞ்சு போயிடுச்சுங்க, அவங்களுக்கு ஓய்வே இருக்காது. இவ்வளோ விஷயங்களை பண்ணாலும் நாம் என்ன பண்ணுறோம், கையை ஓங்கிட்டு அடிக்க போகிறோம். இந்த ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, இவங்களை பாதுகாப்பதற்கான சட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முழுமையாக இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தெளிவாக சொல்கிறேன், கிடையாது. இது வரைக்கும் 19 மாநிலங்களில் மட்டும்தான் இந்த சட்டங்கள் இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதனால தான் போராடுனாங்கன்னு சொன்ன பாருங்க, ஃபோடா அமைப்பிலிருந்து நாடு முழுக்கவும் இந்த சட்டம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த 2007 வருஷம் தான் முத முறை ஒரு இந்திய மாநிலம் இது போல ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸை பாதுகாப்பதற்கான சட்டத்தை பாஸ் பண்ணியிருந்துச்சு. அந்த மாநிலம் வேற எதுவும் கிடையாது, நம்ம ஆந்திரா சவுத்தில் தான் முதல்ல அந்த இனிஷியேட்டிவே எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு லா படி பார்த்தீங்கன்னா non bailable offence punishable by fines and imprisonment. அதாவது பெயிலே கிடைக்காது இந்த கேஸில் நீங்கள் மாட்டுறீங்க அப்படின்னா, எதனா ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் கிட்ட வம்பெழுத்து, அது மட்டும் இல்லாமல் அபராதமாக விதிக்கப்படும், சிறை தண்டனையும் இருக்கும். புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டிங்க. அடுத்தபடியாக இந்த ஃபோடா வந்து யூனியன் மினிஸ்டர் கிட்ட பேசினாங்க, அவரை நான் செஞ்சு தர ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா. அப்பேற்பட்டது மிக முக்கியமான சட்டத்தை பற்றி தான் இதுக்கப்புறம் தெளிவாக பார்க்க போகிற மக்களே. எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அது முதல்ல பில்லாக தான் இருக்கும், மசோதாவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது நிறைவேற்றப்படுறது சார்ந்து சட்டமாக மாறும். அதை மைண்டில் வச்சுட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதில் ஃபுல்லாக Prevention of violence against health care professionals and clinical establishment bill 2022. சுருக்கமாக சொல்லணும்னா சிபிஏடின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது Central Protection Act for Doctors. மருத்துவர்களையும் சுகாதாரத்துறை ஊழியர்களையும் பாதுகாப்பதற்காக ஒரு சட்டம், அவ்வளோதாங்க. இதை முழுமையாக அமல்படுத்த சொல்லி தான் அவங்க அப்படி போராடினாங்க. இப்போ அரசு இதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சிபிஏடியில் என்னென்ன ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குது தெரியுமா மக்களே? அதில் கீ ப்ரொவிஷன்ஸை பற்றி மட்டும் சொல்கிறேன். இப்போது முதல்ல பார்க்க போகிறது வயலன்ஸ் அப்படின்றதுக்கான டெஃபினேஷன் என்ன. அதாவது ஒரு டாக்டர்கிட்ட நீ வம்பிழுக்கிற அப்படின்னா அதை வயலன்ஸாக கருதி உன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா அதுக்கான வரை விலக்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டருக்கு லேசான காயம் ஏற்பட்டால் போதும், ஒரு சின்ன கீறல் போதும், அந்த ஹாஸ்பிட்டல் சார்ந்த எக்யூப்மெண்ட் எதனா நீ சேதப்படுத்தியிருந்தா போதும், உன் மேலே இந்த கேஸ் அப்படியே பாயும். இதை வயலன்ஸாக கருதி ஆக்ஷன் எடுப்பாங்க, தூக்கி உள்ளே பிடிச்சி போடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது ப்ராஹிபிஷன் ஆஃப் வயலன்ஸ். இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டாக்டர்லாம் ஹெல்த் கேர் ஒர்க்கர் சார்ந்து கேஸ்ட்டை பற்றி பேசுறது, அவங்களோட ஜெண்டரை பற்றி பேசுறது, ரிலீஜனை பற்றி பேசுறது, அவங்களோட தாய்மொழியை பற்றி பேசுறது, இதெல்லாம் நீங்கள் எதனா பண்ணுறீங்கன்னா அது கீழே ஃபாலோ ஆக ஆரம்பிக்கும். இந்த வன்முறைக்கான தடையாகவும் இதை ஒரு அளவுகோலாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. தெளிவாக புரிஞ்சுக்கங்க இதை. அடுத்து காக்னிசபிலிட்டி அண்ட் பெனால்ட்டிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் பெயிலபிளுங்க. இந்த சட்டம் நிறைவேற்றப்படுற பட்சத்தில் டாக்டர்ஸ் கிட்டேயோ சுகாதாரத்துறை ஊழியர்கிட்ட வம்பெடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு பெயிலே கிடைக்காது. அரெஸ்ட் பண்ணுறாங்களே உங்களை, அப்போ நீங்கள் போலீஸ் ஆஃபீஸர்ஸை பார்த்துட்டு வாரண்ட் இருக்கா அப்படின்லாம் கேட்க முடியாது. ஏன்னா உங்களை கைது பண்ண அரெஸ்ட் வாரண்ட்டே வேண்டாம். ட்ரையல் நடக்குது பார்த்தீங்களா, இது judicial magistrate of the first கிளாஸ்லேயே conduct பண்ணப்படும். அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம் மேண்டேட்டரி ரிப்போர்ட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க இது போல் இந்த ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் புகார் கொடுக்குறாங்கன்னா கட்டாயமாக அதை ஏற்றுக்கிட்டு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். இதை விசாரிக்க தனி குழுவாக அமைக்கணும், ஒரு பேனலே கிரியேட் பண்ணணும். அவ்வளோ பெரிய விஷயம் இது. அடுத்து மிக முக்கியமான விஷயம் அவேர்னஸ் ஏற்படுத்துகிற விஷயம். இது ஆக்சுவலாக அந்த சட்டத்தினூட பண்ணணும்னு சொல்கிறாங்க. பப்ளிக் சென்சிட்டிசேஷன் சொல்லுவாங்க. அதாவது இந்த சுகாதாரத்துறை ஊழியர்கள்லாம், இந்த டாக்டர்ஸு, நர்ஸு, இவங்களாம் படுற கஷ்டங்கள் இருக்குல்ல. ஏன்னா நாம ஏதோ அவங்க ஹாஸ்பிட்டலில் நல்லா வெள்ளையும் சொல்லியுமா சந்தோஷமாக இருக்கிறதா நினைப்போம். ஆனால் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பேஷண்ட்ஸை பார்க்கணும், அவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும், எவ்வளோ கஷ்டம் இருக்கும், பர்சனல் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி நம்மளை ட்ரீட் பண்ணணும். எவ்வளோ கஷ்டம் பாருங்க டாக்டர்ஸாக இருக்கிறது அப்படின்றது. அப்பேற்பட்ட அளவுக்கு அவங்க படுற கஷ்டங்கள் இருக்குல்ல, இதை மக்கள்கிட்ட கவர்மெண்ட் தெரிவிக்கணும், ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். அப்போ தான் மக்களுக்கும் டாக்டர்ஸ்க்கு இடையில இருக்க அந்த ஒரு உறவு இருக்குல்ல, அது சுமூகமாக இருக்கும். ஸோ இந்த வேலை யார் பண்ணணும்? கவர்மெண்ட்டு. இதையும் அந்த சட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து கிரீவன்ஸ் ரெட்ரஸல் மெக்கானிசம், இந்த ஒரு விஷயமும் அந்த சட்டத்தில் இருக்குங்க. அதாவது மனக்குறை ஏற்படுதுல, இதை தடுக்கிறதுக்கான ஒரு மெக்கானிசத்தை கிரியேட் பண்ணுங்க அப்படின்றாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, லாங் வெயிட்டிங் பீரியட்ஸ் இருக்குல்ல இந்த ஹெல்த் கேர் செட்டிங்ஸில், அது எல்லாமே களை எடுக்கப்படும்னு அந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இதெல்லாம் தாண்டி கரிக்குலம் சேஞ்சஸுங்க மிக முக்கியமான விஷயம். ஏன்னா படித்து தான் டாக்டர் ஆக முடியும். ஸோ அந்த படிப்பு இருக்குல்ல, அங்கேயே ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதுதான் அந்த கரிக்குலம் சேஞ்சஸ்ஸு. அதாவது இந்த ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் இருக்காங்களே, டாக்டர்ஸு, நர்ஸு, இவங்க எல்லாருமே, இவங்களுக்கும் பேஷண்ட்ஸ்க்கு இடையில அடிக்கடி தகராறு வருது, ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே தகராறு வருது. இதை தடுக்கிறதுக்காக ஒரு கைட்லைனை கிரியேட் பண்ணணும், ஒரு வழிமுறையை. அந்த கிரியேட் பண்ணப்பட்ட கைட்லைனை படிக்கிறாங்களே டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்களோட கல்வி திட்டத்தில் சேர்க்கணும். அவங்க டாக்டர் கனவை சுமந்து படிச்சுட்டு இருக்கும்போது இதை ஃபுல்லாக கற்றுக்கணும். அப்போ தான் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப இந்த பேஷண்ட்ஸ் கூட ரொம்ப சுமூகமான உறவை எட்ட முடியும்னு இந்த கரிக்குலம் சேஞ்சஸே கொண்டு வந்திருக்காங்க. இந்த CPADயில் இருக்கிற முக்கியமான கீ ப்ரொவிஷன்ஸை பார்த்துட்டோம். அடுத்தபடியாக இந்த சட்டம் ஒருவேளை வரும் பட்சத்தில் இந்த ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக யார் யாரெல்லாம் பார்க்கப்படுவா? ஏன்னா பல பேருக்கும் குழப்பம் இருக்கும், ஏன்ப்பா இந்த சட்டம் டாக்டர்ஸை மட்டும் பாதுகாக்கவா, செவிலியர்களை மட்டும் பாதுகாக்கவான்னு சொல்லிட்டு. இந்த லிஸ்ட் இருக்குல்ல, இதில் இருக்க எல்லாரும் பாதுகாக்கப்படணும். ஏழாவதாக ஒரு தரப்பு இருக்குது, அவங்கள சேர்த்து சொல்கிற ஒரு பெரிய லிஸ்ட்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர்டு மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸ், இவங்க ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக கருதப்படுவாங்க. Mental health professionals, dental professionals, அப்புறம் nursing professionals, medical and nursing students, support staff, இவங்க எல்லாரும் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக இந்த பட்டியலுக்குள்ளே வந்துடுவாங்க. இல்லை ஏழாவது ரகம் பார்த்தீங்கன்னா அலைடு ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது occupational therapist, speech therapist, nutritions, pharmacists and கடைசியாக பார்த்தீங்கன்னா பேராமெடிக்கல் ஸ்டாஃப் வரைக்கும் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ன்ற கேட்டகரி கீழே தான் வராங்க. மக்களே, கொல்கத்தாவில் எப்போ ஏற்பட்ட ஒரு கொடூரம் இழைக்கப்பட்டிருக்கு, அதை பற்றி பார்த்துட்டோம். இந்த புதிய சட்டம் இருக்குல்ல, அதை கவர்மெண்ட் கூட பார்த்து பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அந்த சட்டத்தோட முக்கியமான விஷயங்களை பற்றியும் பேசிட்டோம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குங்க. இதை மக்கள் சிந்திக்க வேண்டியதுன்னு சொல்கிறத விட இந்த சைக்கோத்தனமான மைண்ட் செட்டாக இருப்பானுங்களே, அவனுங்க கண்டிப்பாக சிந்திச்சே ஆகணும். நாம் எதிர்பார்த்தது என்ன எக்ஸ்பெக்டேஷனு? இன்னொரு நிர்பயா வழக்கை இந்த நாடு பார்க்கக்கூடாது, உலகமே பார்க்கக்கூடாதுன்னு தான். ஏன்னா அதெல்லாம் மறக்கக்கூடிய வழக்காங்க, ஒட்டுமொத்த உலகத்தையும் திருப்பி போட்ட ஒரு வழக்கு. முதல்லலாம் கூட ஓடும் பேருந்து, ஓடும் ரயில், இது போல் ஸ்தாபகத்துக்கு வெளியே சில விஷயங்கள் நடந்து பார்த்துருப்போம். ஆனால் இப்போ தைரியத்தை பார்த்தீங்களா, ஸ்டேட் ரெண்டு ஹாஸ்பிட்டல், அதுக்குள்ளே எப்போ ஏற்பட கொடுமை. ஸோ எதிர்பார்த்தது நாம நிர்பயா கொடூர மாதிரி இன்னும் நடக்கக்கூடாதுன்னு. ஆனால் ரியாலிட்டி இப்போ என்ன நடந்திருக்கு, நிர்பயா வழக்கையே மிஞ்சுற மாதிரி ஒரு மிகப்பெரிய கொடூரம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. ஸோ சிந்திக்க வேண்டியது வெறி பிடிச்ச அந்த சைக்கோங்க தான். கொல்லப்பட்ட அந்த சகோதரி ஆன்மா சாந்தி அடைய எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.